ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன சட்னி தெரியுமா செஞ்சு காமிக்க போகிறேன்? சின்ன வெங்காயம் கொ பச்சை கொத்தமல்லியை வச்சு ஒரு கார சட்னி தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். சுலபமாக இது செஞ்சிடலாங்க. இது செய்கிறதுக்கு வெறும் அஞ்சு நிமிஷமே போதும். இது வெங்காயம் பூண்டு உரிக்கிறது மட்டும்தான் டைம் எடுக்கும், மீதி எல்லாம் ஈஸியாக பண்ணிடலாம். இங்கே பாருங்க, அதுக்கு வந்து ஆறு வரமிளகாய் எடுத்திருக்கேன். கா இது வரத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் எடுத்திருக்கேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது பெரிய பல்லு பூண்டை கண்டு ஒரு ஆறு ஏழு எடுத்திருக்கிறேன். உப்பு, கல் உப்பு இந்த அளவு பாருங்க, இந்த அளவுக்கு சின்ன அரைநெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேங்க. இந்த கொத்தமல்லி இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். தாளிப்பதற்கு வந்து கருவேப்பிலை, கடுகு உளுந்து, நல்லெண்ணெய், பெருங்காயம், இதுதாங்க இந்த சட்னி செய்வதற்கு தேவையான பொருட்கள். கொத்தமல்லி சின்ன வெங்காய கார சட்னிங்க செய்வதற்கு தேவையான பொருள். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். கொத்தமல்லி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே மிக்சியில் சேர்த்துட்டேன். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம ஒரு தாளிப்பு போட்டு விட்டுறலாம். இங்கே பாருங்கள், ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிட்டேன். இதுக்கு பெருங்காயமும் போட்டுக்கலாம். கடுகு வெடித்த பிறகு கருவேப்பிலையும் போட்டு இந்த சூடான சூடாக அப்படியே நம்ம சட்னியில் ஊற்றிடலாம். இட்லி கூடயோ தோசை கூடயோ வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. அவ்வளோதான். சின்ன வெங்காயம் கொத்தமல்லி போட்ட கார சட்னி ரெடிங்க. நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். Bhuvana Raja சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.